இடத்தை பார்க்க தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ குளுமையாக இருக்குது. இதுதான் வந்து இந்த புதுசாக ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒரு விஷயம் பழக போகிறேன்.
நல்ல நெருப்பு நல்லா கொழுந்து விட்டு எரியுது. ஆம்பளாட்டையும் கொஞ்சம் வைப்போம். இதையும் வச்சுட்டு ஒரு சின்ன குழை குழைச்சிட்டு நல்லா தான் இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் கூட்டிட்டு நினைக்கிறேன். தனியாக எங்காவது போய் சமைச்சு சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு நம்பிக்கை இப்போ வந்திருக்கு.
வணக்கம் உறவுகளே, இடத்தை பார்க்க தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ குளுமையாக இருக்குது. இதுதான் வந்து மணக்காடு, குடத்தனை மணக்காடு, அந்த சவுக்கு காடு இது. இந்த பகுதிக்கு இன்றைக்கு லீவ் வேண்டபடியாக வந்து ஓய்வுக்கு வந்திருக்கேன். முட்டை இந்த புதுசாக ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒரு விஷயம் பழக போகிறேன். பழக போகிறேன்னு சொன்னால் வந்து சமைச்சு பழக போகிறேன். பழகிறத நீங்களும் பாருங்கள். வாங்க சமைச்சு பழகுவோம். இங்கே வந்து இளைஞர்களும் சரி மக்களும் சரி, பொதுவாக வந்து குடும்பம் குடும்பம் வந்து லீவு நாட்களில் வந்து இங்கே வந்து பொழுதுபோக்கி சமைச்சு உண்டு அப்படி பொழுது கழிக்கக்கூடிய ஒரு இடம் தான். அப்படியான ஒரு அடுப்பு செட்டப் தான் இங்கே இருக்குது. யாரோ சமைச்சு விட்டு போயிருக்கணும் வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து விறகு கொண்டு வர இல்லை. ஏன்னு சொன்னால் விறகு கொண்டு வர தேவையில்லை. இந்த மரங்கள்லேருந்து பட்டு காஞ்சி விழுந்த விறகு சுள்ளிகளை வச்சுக்கொண்டு சமையல் விஷயங்களை செய்ய போகிறோம். இந்த அடுப்பில் தான் சமைக்க போகிறேன். சமைக்க போகிறேன் இல்லை, சமைச்சு பழக போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். வாங்க பழகுவோம். இன்றைக்கி என்னென்ன கொண்டு வந்து சொன்னால், முட்டை அஞ்சு முட்டை உணர்ந்துருக்கேன். அஞ்சு முட்டை வந்த இடத்துல ஒரு முட்டை உடஞ்சி போச்சு. அங்கே பொறுப்பு அடுத்து வச்சிருக்கு அஞ்சு முட்டை. மற்ற முட்டைன்னு சொன்னால் இப்போ மாதிரி நாங்கள் பாம்பில் வாங்கின முட்டை இல்லை, இது ஊரில் இருந்து பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட வந்து இந்த முட்டை வாங்கி வந்துருக்கிறோம். சின்னனாக தான் இருக்கும். ஆனால் முட்டை வளமையான முட்டையை விட சின்ன சைஸில் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் ஆரோக்கியமானது, கலப்படம் பண்ணுறது. அதாவது மேஸ் அதுகள் மாதிரி இல்லாமல் ஊரில் மேய்ஞ்சு வளர்ந்த கோழிகள்லேருந்து புறப்பட்ட முட்டை. அந்த முட்டை உணர்ந்திருக்கிறோம். அந்த முட்டையை வச்சு ஒரு விஷயம் செய்ய போகிறேன். அடுத்தது என்ன உணவு வந்திருக்குன்னு சொன்னால்,
கருவேப்பிலை உணர்ந்திருக்கிறேன், கோவா, தக்காளி பழம், லீக்ஸ், உள்ளி, வெங்காயம். வெங்காயத்தில் வந்து பெரிய வெங்காயம் கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தது வந்து பச்சை மிளகாய், கேரட். அதை விட வந்து இந்த இதில் நான் ஒரு செய்து போட்டு இந்த முட்டையில் ஒரு ரெசிபி ஒன்று செய்து போட்டு சாப்பிட்றதுக்கு சோறு நான் வீட்டிலேருந்து அம்மா கொண்டு வந்து ஆக்கி கொண்டு வந்திருக்கிறேன். சரி, அடுத்த வேலை திட்டங்களை பார்க்கலாம்.
இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சமைக்க போகிறேன். இல்லை, சமையல் பழக போகிறேன். பாருங்கள், இருந்தால் சொல்லுங்கள், நல்லா இருந்தால் வாழ்த்துங்கள். நானும் வளர வேணும் தானே. சரி வாங்க, மிச்ச வேலையை பார்ப்போம்.
எல்லாமே புதுசு, எல்லாமே பழகுறேன். அதால் வந்து அப்படி இப்படி தான் இருக்கும். சுவை எப்படி இருக்குன்னு கடைசியில் பார்ப்போம்.
கேரட்டை வெட்டுவோம் முதல். கேரட் நல்ல கேரட், ஊர் கேரட் தான், நல்ல கேரட். இந்த வேறு சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். லீக்ஸையும் வந்து நான் குருணி குருணியாக தான் வெட்ட வேணும். ஏன்னு சொன்னால் கேரட் வெட்டின மாதிரி தான் வெட்ட வேணும். நல்ல குருணி குருணியாக தான் வெட்ட வேண்டியிருக்கு லீக்ஸையும். லீக்ஸ் வந்து கிட்டத்தட்ட வெங்காயம் மாதிரி தானே, என்ன வெங்காயம் மாதிரியே வாசம், வெங்காயம் மாதிரியே சுவை இருக்கும் லீக்ஸ். கறிக்கு வெங்காயமும் லீக்ஸும் இல்லாட்டி, வெங்காயம் லீக்ஸ் தக்காளி பழம் இவ்வளவு இல்லாட்டி இந்த கறிக்கு அவ்வளோ சுவையாக இருக்காது. தக் தக்காளியும் வெங்காயமும் முக்கியம் எந்த கறியாக இருந்தாலும். அடுத்தது சாப்பாட்டுக்கு வந்து என்ன போ எனக்கு வந்து சாப்பாட்டில் வந்து மரக்கறிகள் வந்து அரை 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 அவியலில் இருந்தால் தான் பிடிக்கும். பிடிக்குமன்றதை தாண்டி அதான் ஹெல்த்தியும் கூடன்னு நினைக்கிறேன். அரை அவியலில் இருந்தால் நல்லது. லீக்ஸ் வெட்டுறேன். எல்லாமே புதுசு, வாழ்க்கையிலேயே முதல் தடவை கத்தி எடுத்து மரக்கறி வெட்டி சமையல் என்ற விஷயத்தை நம்பி துணிஞ்சு துவங்கி இருக்கிறேன். எந்த கட்டத்தில் வந்து எப்படி முடியுமென்று தெரியலை. கடைசியில் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமோ அல்லது சாப்பிட்ட பிறகு வாழையும் கையுமாக தெரிய வேண்டி இருக்குமோ தெரியலை. சரி பார்ப்போம். நானும் ஏதோ செய்கிறேன், செய்ய போகிறேன்னு, ஏதோ பெருசாக என்ன போகிறேன்னு சொல்லி முன்னுக்கு ஒரு ஜீவன் வந்து கமராவையும் எடுத்து பார்த்து கொண்டிருக்குது. சரி, அதுக்கு அந்த ஜீவனுக்கு கூட நாங்கள் ஒரு ஏமாற்றத்தை கொடுக்காமல் அதுக்காகவாவது நாங்கள் இந்த சமையலை வடிவாக நான் செய்ய வேணும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். நான் வந்து லீக்ஸு கேரட்டு இந்த மாதிரி சாமான் வந்து பச்சையாகவே சாப்பிட்ற பழக்கம் இருக்குது எனக்கு. எங்கே கடை வழியாக போனால் சின்ன எங்கள்கிட்ட நண்பர்களோட கடைகளுக்கு போனால் வந்து அவர்களோட கடைக்கு முன்னுக்கு இருக்கும் இது இது கதலி வாழைப்பழங்கள் எடுத்து சாப்பிட்டு கொண்டே தான் நான் கதைக்கிறதும் சரி மற்ற வேலைகள் செய்கிறதும் சரி. அப்படியே அந்த பச்சையாக நான் இதை சாப்பிடுவேன், பிடிக்கும்.
இதை விட இன்னும் சின்னதாக அணியோடும் போடாக்க, ஆனால் எனக்கு அந்தளவுக்கு அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லைன்றத இன்றைய தான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், அடிக்கடி சொல்கிறேன். முடியலை, சில விஷயங்களால் முடியலை. அதால் வந்து சமைச்சு சாப்பிடுவோம் மட்டும் வலிக்கிட்டு இருக்கேன். எந்த காலத்திலும் எப்பவுமே எந்த எது எது புதிதாக வந்தாலும் எவ்வளவு வந்தாலும் மனிதர்களாலும் சரி பிற உயிர்களாலும் சரி ஒதுக்கப்படாத வெறுக்க முடியாத ஒரு விஷயம் இந்த தண்ணி, சாப்பாடு, காற்று. <laughs> எந்த நாகரிகம் வந்தாலும் என்ன வளர்ந்தாலும் இது மூண்டையும் வந்து எவராலும் வந்து வெறுக்க இயலாது, ஒதுக்க இயலாது. அது இல்லாமல் அங்கே உயிர் இல்லை. சரி, அடுத்தது வந்து நான் வந்து வெங்காயம் வெட்ட போகிறேன். வெங்காயம் வெட்டைக்காரன் வந்து எந்த கல் நெஞ்சக்காரரும் வந்து கண்ணீர் விடுவிடும். அப்படி ஒரு சக்தி இந்த வெங்காயத்துக்கு இருக்குது. இந்த வெங்காயம் வெட்டுற விதம் விலங்கையில் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். முதல் எனக்கு ஒரு கொஞ்சம் வெங்காயம் தான் தேவை. அது வந்து குருணி குருணியான வெங்காயம் தேவை. அதை முதல் வெட்டிட்டு மிச்சத்தை பேந்து வெட்டி எடுப்போம். வெங்காயம் கண்ணெரியுது. இதில் வெங்காயத்தை வெட்டிட்டு அடுத்தது பார்ப்போம். சாப்பிடும்போது எல்லோரும் வந்து அது சரியில்லை இது சரியில்லை குறை சொல்லி சாப்பிடுவேணும். ஆனால் வந்து சமைக்கிறவனுக்கு தான் அதுன்ற கஷ்டம் துன்பங்கள் தெரியும். ஏனென்றால் ஒரு இப்போ நான் ரெண்டு மரக்கறி வெட்டவே தெரியுது சமையலுண்ட அருமை. அப்போ சமையல்காரர் வீட்டில் அம்மா சரி சமைக்கிறார்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவினம்ன்றது இப்போ விளங்குது. இதில் நல்ல குருணி குருணியாக கொஞ்சம் வெங்காயம் வேணும். வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் தேவை. அதுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுப்போம். கோவாயில் வெட்டுறேன், அதெல்லாம் கழுவிட்டேன் நான். அதையும் வந்து நாங்கள் நான் சின்ன சின்னதாக தான் வெட்ட வேண்டியிருக்கு.
சின்ன சின்ன வெட்டிட்டு தான் நான் அதை மிக கலக்க வேணும். கோவா கோவா வந்து வடிவாக கழுவணும். முந்தின கோவா ஓகே, இப்போ இந்த கோவா எல்லாம் தெரியும் தானே. ரசாயன மருந்துகள் கலக்குதுன்றாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க. உண்மை போய் கேட்பால வந்து நாங்கள் அவதானம் இருக்கிற நல்லது தானே. உண்மையோ பொய்யோ நாங்கள் அவதானம் இருந்துட்டோம்னா நாம் சேஃபாக இருக்கலாம். இதை நுகர்ற மக்களும் வந்து வடிவாக கழுவி ஒன்றுக்கு பத்து தடவை கழுவி பாவிச்சா நல்லது. ஆரோக்கியமானது, ஆரோக்கியமாக வாழலாம், நீண்ட ஆயுளோட வாழலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். கண்டதை எங்கே வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்காமல் நான் எங்களை பாதுகாக்க நாங்கள் அவதானமாக இருந்து அவதானமாக இருக்கணும் முதல்ல. அதுக்கு பிறகு மிச்சம் எல்லாமே. உள்ளி உள்ளி உள்ளியை குருணை குருணையாக வெட்டி போடுவோம். உள்ளி கட்டாயம் தேவையான ஒரு பொருள். உள்ளியை குருணை குருணையாக வெட்டி நல்லா குருணை குருணையாக வெட்டி போடுவோம். அமைதியான சூழல் உண்டு. காற்று கொஞ்சம் கூட, கடற்கரை பக்கத்தில் இருக்கிறபடியாக காற்று கொஞ்சம் கூடவா இருக்குது. அந்த காற்று அடிக்கிறதால வந்து மரங்கள் எல்லாம் மழை வர்ற இடையும் அதே மாதிரி பெரிய பேர் இரைச்சலாக இருக்குது. நல்லா இருக்குது. சில்வண்டுகளின் ஓசையும் காகங்களும் நாங்களும் எங்கள் நாங்கள் எங்களோட சத்தமும் தான். இந்த பாருங்க, காகங்களும் இயற்கையோடே ஒன்றித்து வாழ்கிற இந்த இந்த கிராமத்து மக்கள் கடல் தொழில் மற்றும் வேறு தொழில்களும் செய்து கொண்டு சந்தோஷமாக இந்த பகுதி மக்கள் வாழினோம். இந்த இடத்துல நான் வந்தேன் பாருங்கள், எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. எங்களுக்கு இவ்வளோ தொந்தரவும் இல்லை, அவ்வளோ அமைதியான ஒரு பகுதி. உள்ளி நல்ல சின்னன், அதில் நல்லா குருணை குருணையாக வெட்ட வேணும். உள்ளி மிளகு கடுகெல்லாம் சேர்க்கணும். சமையலில் சேர்த்து செய்தால் தான் அதால் பிரச்சனைகள் வராது, வயிற்றுக்கு கோளாறுகள் வராது. அடுத்து வந்து பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் வெட்ட போகிறேன். பச்சை மிளகாயும் வந்து நான் குருணை குருணையாக தான் வெட்ட வேணும்.
கொஞ்சம் வெட்டவே களைச்சிட்டுது. பச்சை மிளகாய் வெட்டுப்படுதில்லை. சரி, உருண்டை உருண்டையாக வெட்டி விட்டால் சரி. ஆனால் எரியும். கையை வடிவாக கழுவணும். ஆனால் தண்ணியும் குறைவாக தான் கொண்டு வந்துருக்கிறோம். பார்ப்போம். நல்லா உருண்டை உருண்டையாக வெட்டணும். அங்கே பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் நல்ல மிளகாய் உண்டு. நான் வந்து வரைகளை கல்வியங்காடு சந்தையில் அந்த மரக்கறி வாங்கினேன். நல்ல மரக்கறி, விலையும் ஓகே, நல்லா இருக்குது. மலிவான நல்ல ரேட்டெல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து முட்டை. முட்டையும் நான் அந்த முட்டையை வந்து அதுக்கு கலக்க வேண்டிய மிளகுத்தூள், உப்புத்தூள் மற்றும் மசாலாத்தூள், மிளகாத்தூள், இந்த நாங்கள் வெட்டி வச்ச அந்த க மரக்கறி வகைகளையும் வந்து கலந்து போட்டு ஒரு விடயம் செய்ய போகிறேன். பாருங்க பாருங்க. முட்டையை உடைக்கல நான் வந்து மற்ற உடைக்கிற மாதிரி உடைக்கக்கூடாது. எனக்கு இந்த கோது திருப்பவும் தேவை. அதனால் வந்து நான் இப்படி தான் உடைச்சி ஆகணும். இந்த முட்டைன்ற ஓடு இருக்குது தானே, அது எனக்கு திரும்பவும் தேவை. அதனால் வந்து நான் இப்படி தான் உடைப்பேன். உடைக்கவும் வேணும். இந்த முட்டை ஓடு வேணும் எனக்கு. அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
அளவாக உப்பு போடலாம். மிளகுத்தூளும் போடலாம். மிளகுத்தூள் உங்களுக்கு அளவாக, இப்போ உரைப்பு கூடவா இருந்தால் மிளகுத்தூளை போடவும். மிளகுத்தூளை போட்டுட்டு மிளகுத்தூளை போட்டு காணும் இந்த உரைப்பு கூடிடும். மிளகுத்தூளை போட்டுட்டு பேருந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் வெட்டி வச்ச மரக்கறியை அதுக்கு அளவாக போடணும். கேரட் இருக்குது தானே, கேரட்டை போடலாம். ஒரு கொஞ்சம் கேரட்டை போடுவோம். கேரட் போடலாம். அப்புறம் வந்து வெட்டி வச்ச லீக்ஸை போடலாம். வெட்டி வச்ச லீக்ஸ், வெங்காயம், வெங்காயம், கோவா, பச்சை மிளகாய், இஞ்சி, நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே அளவாக அதுக்கு அளவாக போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். வெங்காயம் எல்லாமே போட்டு ஒரு மரக்கறி கூட இருந்தால் நல்லது. அதனால் கூட மரக்கறி வெட்டினா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த மரக்கறி இதுகள் போட்டால் வந்து உப்புண்ட செறிவு கொஞ்சம் குறைவாக இருக்கும். உப்புண்ட மிளகுண்ட செறிவு குறைவாக இருக்கணும். அதுக்கு பிறகு அளவை பார்த்து நாங்கள் திரும்பவும் சேர்த்து கொள்ளலாம். நான் வந்து இந்த கலவையை நான் விடணும். கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த இந்த கலவையை இந்த முட்டைகளை விட்டுட்டு முட்டையை விடுற விட்டுட்டு இதை நிமித்தி வைக்கணும். இந்த முட்டை ஓட்டுக்குள்ளே இந்த கலவையை நான் திருப்பி விடணும். விட்டுட்டு நிமித்தி வைக்கணும். அப்படியே வந்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரி செய்ய வேணும். என்ன இதுன்னு சொன்னால் வந்து நிப்பாட்டுறதுக்கு ஒன்றும் இல்லாத வந்து நான் கொண்டு அந்த மசாலா அந்த போத்துலேயே ஸ்டாண்ட் பண்ணி வைக்கிறேன். நிற்கிது, அது வசதியாக போச்சு எனக்கு. அடுத்த முட்டையை விடுவோம்.
சரி, எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இன்னொன்று இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் விறகு ஒன்றத்தில் இந்த இங்கே விறகு இருக்குது. நெருப்பை உருவாக்கிட்டு அந்த முட்டைக்குள்ளே நான் வந்து அந்த மசாலா மரக்கறியோட கலந்த முட்டையை போட்டும் போது அந்த துவாரத்தை மூடையெல்லாம் போச்சு. அதால் வந்து கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டு இப்போ என்ன செய்ய சொன்னால் கோதுமை மாவை நான் குழைச்சி அதால் வந்து அந்த மூடியை மூடி இப்போ வந்து அவிக்க விட்டுருக்கேன்னு வந்து பாருங்கள். அந்த மரக்கறி அதுகள் கலந்த முட்டை சேர்ந்து அவிஞ்சு அவியுது. அவிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் மூடி விட்டால் இன்னும் வேகமாக அவியும். சரி, மூடுவோம். கொஞ்சம் விட்டுட்டு தண்ணி சட்டி சூடாக இருக்குது, தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேன். அடுத்தது வந்து நல்ல நெருப்பு நல்லா கொழுந்து விட்டு எரியுது. அதுக்குள்ளே கொஞ்சம் கடுகு போடலாம். கடுகு கணக்காக போடக்கூடாது. கடுகு கொஞ்சம் போட்டுட்டு நெருப்பு கொஞ்சம் கூடவா இருக்குது, கொஞ்சம் குறைப்பேன். நான் வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறேன். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் போட்டாலே போதும், நல்ல ஒரு வாசம் ஒன்று வேறு வலிக்கிட்டுரும். நெருப்பு கொஞ்சம் கூட, அதில் வந்து பச்சை மிளகாய் போட்டு கொள்ளலாம். பச்சை மிளகாய் போடலாம். அளவாக கொஞ்சம் மிளகுத்தூள் போடலாம். அளவாக கொஞ்சம் மிளகுத்தூள், வெட்டி வச்ச லீக்ஸை போடலாம்.
தக்காளி பழத்தையும் போட்டு அவிச்ச அந்த முட்டையை போட்டு மெதுவாக கிளறி விடலாம். முட்டையை போட்டு வடிவாக கிளறி விடலாம். சுவை எவ்வாறு இருக்குமென்று தெரியாது. சோஸும் கொஞ்சம் விடலாம். தக்காளி சோஸ் வாங்கிட்டு வந்தேன், அதையும் விடலாம். தக்காளி சோஸ் ஏற்கனவே ரொம்பவே எனக்கு பிடிக்கும். தக்காளி சோஸு கொஞ்சம் விட்டு இந்த உரைப்பு தூக்கலாக இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் சோஸ் விட்டுக்கொள்ளலாம். ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. நான் கூட இதே மாதிரி ஒன்று ஒரு இடமும் பார்க்கல. அவ்வளவு வித்தியாசமாக இருக்குது. சுவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அம்மாட்டேருந்து கொண்டு வந்த சோறு இருக்குது, வெள்ளை சோறு.
வெள்ளை சோறு என்னன்னு சொல்கிறது, வீட்டில் வச்சு அம்மாக்கள் சமைச்சு தர மாதிரி இருக்காது. ட்ரை பண்ணி சமைச்சு பழகுவோம். நான் சமைப்பேன், நான் வல்லவன் என்று சொல்லிட்டு செய்யலை, பழகுவோம், பழகி சாப்பிட்டு பார்ப்போம். அதுதான் நான் செய்த டெவல். அதுவும் நல்லா இருக்கான்னு சொல்லியிருக்கா, பார்ப்போம் சாப்பிட்டு. அது அடுத்தது வந்து இதோட சேர்த்து ஒரு மிச்ச மிச்ச பகு மிச்சம் இருந்தது, அதை வச்சுக்கொண்டு ஒரு ஆம்லெட் ஒன்று போட்டிருந்தேன் நான். அதையும் வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு மாதிரி அதை இதை வெட்டி கட்டி ஒரு வகையாக ஒரு ரெண்டு பொருள் செய்திருக்கேன். அம்மா கொண்டு வந்த சாப்பாட்டோட சோத்தோட சேர்த்து ரெண்டு பொருள் செய்திருக்கிறேன். பொருள்னா சொல்லலாம், ஒரு ஆம்லெட் மாதிரி ஒன்று, ஒரு டெவல் மாதிரி ஒன்று செய்திருக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம். ஆம்லெட்டையும் கொஞ்சம் வைப்போம். இதையும் வச்சுட்டு ஒரு சின்ன குழை குழைச்சிட்டு வச்சு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது. டெவல்லாம் கொஞ்சம் உரைப்பு கூடி போச்சு, மற்றபடி சூப்பராக இருக்குது. ஆம்லெட் வேறு வேறு லெவலுக்கு. மிரக்கறி கூட போடணும், மிரக்கறி கூட போட்டு மிளகு உப்பு தூள் எல்லாமே அளவாக இருக்குது. லெவலுக்கு தான் வந்து கொஞ்சம் உப்பு மிளகு தூள் கூட்டிகிட்டு நினைக்கிறேன், அதால் வந்து உரைக்குது. மறுபடி ஓகே சாப்பிடலாம். டெவல் கொஞ்சம் உரைப்பாக இருக்குது, மற்றபடி நல்லா இருக்குது. நான் செய்ததுக்காண்டி சொல்லலை, நல்லா இருக்குது. கொஞ்சம் உரைப்பு கூடி போச்சு, அளவுகள் வந்து தான் பழக வேணும். கொஞ்சம் உரைப்பு கூடி போச்சு, நல்லா இருக்குது. ஆம்லெட் பார்ப்போம். ஆம்லெட் சூப்பராக இருக்குது. கமரா தம்பி கொடுத்து பார்ப்போம். ஆம்லெட் சூப்பராக இருக்குது. டெவல் கொஞ்சம் இதாக இருக்குது. ரெண்டுமே நான் வந்து நான் கொண்டு வந்த முட்டை அதில் வச்சு தான் செய்தேன் நான். ரெண்டுமே ஒரே விஷயம் தான், வேறு வேறு இல்லை. முட்டையும் அதே மரக்கறியும் அதே நான் கொண்டு வந்து அதே பொருளை வச்சு தான் ரெண்டு விதமாக டெவல் மாதிரியும் ஒரு ஆம்லெட் மாதிரியும் போட்டுனா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இனிமே காலத்தில் வந்து நான் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கேன், என்கிட்ட ஒரு நம்பிக்கை வந்திருக்கேன்னு சொன்னால் எங்கே போனாலும் நானாக சமைக்கலாம் என்று சொல்லி இன்றைக்கு பழகத்தான் வந்தது. ஒரு நாளையிலே ஓகே. இன்றைக்கு விடுற புறநிறைகளை வந்து நான் அடுத்தடுத்த சமையல்களில் வந்து நிவர்த்தி செய்து கொண்டு போகலாம். அம்மா இப்போ சமையல் வல்லுநர்கள் சமையல் அம்மாண்ட வீட்டில் அம்மாண்ட அப்படியா நான் கண்ட ஆலோசனை கேட்டு சமைக்க தோணும். இன்றைக்கு எந்த பாட்டில் ஒரு செய்வோம் செய்வோம்னு சொல்லி வந்ததால் வந்து சிறு தவறு நடந்து போச்சு. அதாவது வந்து உரைப்பு கூடவா இருக்குது. ஆம்லெட் நல்லா இருக்குது, ஆம்லெட் நல்லா இருக்குது, மட்டுமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இனிமேல் காலத்தில் நாங்கள் தொடர்ந்து இந்த பயணத்தை தொடரலாம்.